வணக்கம், Dana Selvi. இன்று பூண்டு மிளகு காரப்பொடி மீன் குழம்பு, கடாய் ஆம்லெட். இன்றைய ஸ்பெஷல் கருங்குருவை அரிசி, அதுவும் மீன் குழம்பு, காரப்பொடி. வணக்கம். Like, comment, share, subscribe to Dana Selvi. இன்னைக்கு அம்மா செய்யும் ஒரு ஸ்பெஷலான காரப்பொடி மிளகு பூண்டு மீன் குழம்பு. இந்த குளிர்காலத்துக்கு மழை காலத்துக்கெல்லாம் ரொம்ப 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 ஏற்ற குழம்பு. இதை செய்து சாப்பிட்டுட்டு சண்டே டைமில் இதை கொஞ்சம் தண்ணியாக செய்து சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கம் போட்டு எழுந்திரிச்சாலே அவ்வளோ நல்லாயிருக்கும் உடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். அப்படியே செய்துக்கிட்டே பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையானது காரப்பொடி, மீன், மிளகு நல்லா ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். காரம் மிளகுக்கு தான் கொஞ்சம் தான் மிளகாத்தூள் போடுவோம். அதால் கொஞ்சம் மிளகு, பூண்டு, புளி பாருங்க கொஞ்சம் தான், ஒரு நெல்லிக்காய் அளவு தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு வெங்காயம், 2 தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை. நம்ம அந்த கொத்தமல்லியுடைய தழையெல்லாம் போட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைக்க வேண்டியது வந்து மிளகு, பூண்டு, இந்த புளியும் போட்டுடுவேன். ஒரு பாதி வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கறிவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடலாமா? புளியும் போட்டு அரைச்சிடுங்க. மீன் குழம்பு ரெடி பண்ணலாமா? வாங்க. நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்புக்கு. ஓகேவா? இப்போது கடுகு கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் வடகம் இருந்தால் போடுங்க, வடகம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நம்ம பூண்டு இல்லைன்னா போட்டிருக்கோம். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே, நல்லா கடுகு பொரிஞ்சு எடுத்து இப்போ நம்ம பாதி வெங்காயம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். நம்ம பூண்டெல்லாம் வந்து அதிலேயே போட்டு அரைச்சி வச்சுட்டோம். இதை பாருங்கள், மிளகு, பூண்டு, வெங்காயம், தக்காளி, அந்த கொத்தமல்லியுடைய காம்புங்க இருக்கும் இல்லையா, அது எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். புளியும் போட்டு அரைச்சிருக்கேன். கறிவேப்பிலையும் போடலாம். போடணும்னு ஆசை, உருவி போடணும்னு, ஆனால் கேமரா வச்சுட்டு பண்ண முடியல, அதால் உதுத்தே போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இது வதங்கிறதுக்குள்ளே ஒரு முட்டை ஆம்லெட்டுக்கு ஒரு ஐடியா. நம்ம இதை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா குழம்புக்கு, அதை சும்மா ஒரு கரண்டி எடுத்துக்கோங்களேன். ஏன்னா மிளகு வெங்காயம் எல்லாமே இருக்குது. அதில் கொஞ்சம் எடுத்துட்டு அதில் ஒரு 3 முட்டையை உடச்சி ஊற்றி கொஞ்சம் வெங்காயம் போட்டுட்டு உப்பு போட்டு ஆம்லெட் போட்டுடலாம். குழம்பு நல்லா வதங்கிடுத்து. இப்போ மிளகாத்தூள், ஏற்கனவே மிளகு காரமாக தான் இருக்கும், அதால் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். எண்ணெயிலேயே வதக்கிடுங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிளகு புளி எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் ஊற்றிடுங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி போட்டு கழுவி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல குழம்பு. இருங்க, தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு காமிக்கிறேன். உப்பு போடலாம். மிளகு வெங்காயம் புளி எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கொதித்த பிறகு இதை பார்த்திங்களா, மீன் சுதும்பு காரப்பொடின்னு சொல்லுவாங்க. இந்த மீனை நல்லா கொதிக்கிறப்போ போடலாமா? ரொம்ப நல்லா இருக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. இது அடிக்கடி நம்ம செய்து சாப்பிட்ணும். இந்த மீனில் வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே இருக்குது. சளி எல்லாத்துக்கும் நல்லது. தொண்டை கரகரான் இருக்குன்னுவாங்க, ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குன்றாங்க. அப்போல்லாம் வந்து இந்த மீன் குழம்பு தான் வச்சு கொடுப்பாங்க அம்மாலாம்.
இதை நம்மளால் முடிந்தவரை செய்து சாப்பிட்லாம். நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இறக்கணும். மீன் குழம்பு ரெடி ஆகிடுது, கொதிச்சுக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே நம்ம முட்டை ஆம்லெட் ரெடி பண்ணிடலாம். நம்ம அந்த மீனுக்கு போடுற குழம்புக்கு போடுற அந்த மிளகு எல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுடலாம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா கலக்கிட்டு, இது மாதிரி ஒரு குழி கரண்டியாட்டம் இருந்ததுன்னா அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு, கொஞ்சம் நிறையவே ஊற்றுங்க, எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. இது எனக்கு நிற்க மாட்டேங்குது பாருங்கள். எண்ணெய் எவ்வளோ ஊற்றிருக்க பாருங்கள். இதில் நம்ம வந்து இந்த அடித்து வச்ச முட்டையை ஊற்றலாம். இது பாருங்கள், மெதுவாக இது மாதிரி ஒரு முள் கரண்டி இருந்ததுன்னா அப்படி அப்படி பண்ணிங்கன்னாக்கா இந்த உள்ளே இருக்கிறதெல்லாமும் கொஞ்சம் வெந்து போயிடும். அப்புறம் நம்ம அப்படியே திருப்பி போடலாம். குட்டீஸ்க்கு இப்படிலாம் கொடுத்தா ஒரு இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. இன்றைய ஸ்பெஷல் கருங்குருவை அரிசி, அதுவும் மீன் குழம்பு. மீன் குழம்பு, கடாய் ஆம்லெட், ஹெல்த்தி ரைஸ் சாப்பிட்லாம் வாங்க.